Hello friends, Mahanadhi upcoming எபிசோட்டுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான குழப்பமான ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 7 to 11 ஏப்ரல்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ காவேரி விஜய்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தா கொஞ்சம் மயக்கமாயி அப்படியே தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் nivin வந்து அங்கே காரை நிறுத்தி காவேரியை பார்க்குறாங்க. இப்போ மயக்கமாக இருக்கிற காவேரியை பார்த்து என்னாச்சு காவேரி, என்ன உடம்பு எதுவும் சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டு அப்படியே தண்ணிலாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு ஹோட்டலில் ரெஸ்ட் அப்படி உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அங்கே உட்காந்துருக்கும் போது என்னாச்சு காவேரி, என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது காவேரி வந்து எல்லாம் நல்ல செய்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இதை நான் முதல்ல விஜய்கிட்ட தான் சொல்லணுன்னு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போதே nivin வந்து புரிஞ்சுக்கிறாரு. உடனே ரெண்டு பேரும் தலையை அசைச்சு சிரிக்கிறாங்க. உடனே nivin வந்து காவேரிக்கு கங்க்ராட்ஸ்லாம் சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி வா காவேரி, நம்ம போய் இதை விஜய்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரி வந்து இல்லை, முதல்ல அவர் வந்து வெண்ணிலாவா காவேரியான்னு முடிவு பண்ணிட்டோம், காவேரி தான் என்னோட ஒய்ஃப்னு சொல்லி ரொம்ப தைரியமாக வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு வரட்டும், அப்புறம் தான் நான் இந்த விஷயத்தை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி காவேரி ரொம்ப சத்தமாகவும் கோபமாகவும் சொல்கிறாங்க. nivin அப்படியே யோசனையோடு இருக்காங்க. அதோட ப்ரொமோவை வந்து ரொம்ப குழப்பமாக தான் முடிச்சிருக்காங்க. நம்ம என்னென்னமோ எதிர்பார்த்தோம், இப்படி ஒரு சொதப்பலாக நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.